Welcome to Apoorvaa's Nalabagam. நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி தோசை செய்யாமல் ஒரு நாள் இந்த மாதிரி உளுந்து எதுவும் சேர்க்காம அருமையான சாஃப்டான தோசை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், தோசையோட நல்லா ஓட்டை ஓட்டையாக சாஃப்டாக கலர் பாருங்க, கோல்டன் கலரை செவந்து வெந்து வந்திருக்கு. வாங்க இப்போ இந்த சாஃப்டான தோசை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருந்தேன். நீங்கள் எல்லா பொருளையுமே எந்த அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. பச்சரிசி கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ரெண்டுத்தையுமே ஒன்றாவே கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ ஊற வச்சிருந்த அரிசியை நான் குறைவாக இருக்கிறதால மிக்சி கப்பில் சேர்த்துக்கிறேன். அதிகமாக தான் கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு அரை கப் அளவுக்கு வடித்த சாதம், பச்சரிசி சாதம், புழுங்கலரிசி சாதம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த அரிசிக்கு பதிலாக நீங்கள் அரை கப் அளவுக்கு அவல் ஊற வச்சு சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய் துருவும் போது அந்த கருப்பு பாகம் இல்லாமல் வெள்ளையாக துருவி எடுத்துக்கோங்க. தோசை நல்லா வெள்ளையாக கிடைக்கும். அது கூடவே தேங்காய் தண்ணி இருக்க பிறகு தேங்காய் உடச்ச தண்ணி அதை ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேங்காய் தண்ணியில் நீங்கள் நார்மல் தண்ணி கூட சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். அது சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்து நல்லா நைஸாக இந்த மாதிரி கொஞ்சம் கூட கொரகொரப்பு இல்லாமல் நல்லா வெண்ணெய் மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கால் டம்ளருக்குமே குறைவாக தண்ணி சேர்த்து மிக்சி கப் அலசிருக்கேன். அந்த தண்ணியையும் சேர்த்துட்டு அது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது நல்லா புளிச்சு வர்றதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வேண்டாம்னா கூட நீங்கள் விட்டுடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கை வச்சு கரைச்சிக்கோங்க. நம்ம இட்லி தோசைக்கு மாவு கரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி கரைச்சிக்கோங்க. இப்போ மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும், பொங்கி வரும்போது சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா மாவை கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு நைட்டு ஃபுல்லாக புளிக்க விட்டுருங்க. நீங்கள் பகல் அரைக்கிறீங்கன்னா குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுருங்க. இப்போ நான் நைட்டு அரைச்சி வச்சுருந்தேன். காலையில் பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சிருச்சு. இது நம்ம இட்லி தோசை மாதிரி மாவு மாதிரி நல்லா பொங்கி எல்லாம் வராது. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பார்க்கும்போது புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா அந்த பபுள்ஸோட இந்த மாதிரி தான் இந்த மாவு புளிச்சு வரும். நம்ம உளுந்து சேர்க்காததால் பொங்கி எல்லாம் வராது. ஆனால் மாவு பாருங்கள் நல்லா நுரைச்சி வந்து நம்ம அரைச்சி வைக்கும்போது பார்த்து தண்ணியாக இருந்தது பாருங்கள். இப்போ மாவு புளிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ மாவை கலந்து விட்டு பார்த்தா ரொம்ப கெட்டியாக இருக்கிறதால கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணியை கரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக கரைக்க வேண்டாம். இந்த அளவுக்கு பதத்தில் இருக்கிற மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. அடுப்பில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல் போட்டிருக்கேன். தோசைக்கல்லுமே நல்லா காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தெளித்து தொடச்சி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை அப்படியே ஒரு கரண்டி ஊற்றிட்டு லைட்டாக தேய்ச்சி விடுங்க. ரொம்ப தேய்ச்சி விடக்கூடாது, லைட்டாக தேய்ச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் மொத்தமாக தான் ஊற்றணும் அந்த தோசை. ஊற்றி விட்டுட்டு உடனே பார்த்தீங்கன்னா நல்லா பபுள்ஸ் வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் பபுள்ஸ் ஓரளவுக்கு வந்த பிறகு நீங்கள் மூடு போட்டு மூடி விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மூடி விட்டுருக்கு, நல்லாவே வெந்து வந்திருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு வேக வைக்கும் போது நமக்கு அடிப்பக்கம் நல்லா கோல்டன் கலராக தீஞ்சு போகாமல் அதே சமயத்தில் மேலேயுமே நல்லா வெந்து வந்திருக்கும். இந்த தோசை திருப்பியெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்க, நல்லா அருமையாக ஓட்ட ஓட்டை நல்லா சாஃப்டான தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசை நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா சுட்டு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.